படிப்படியாக மதுவிலக்கு கொண்டு அமல்படுத்துவோன்னு சொல்லி சொன்னவங்க, ஆக இன்னைக்கு வந்து வருமானத்தை உயர்த்துறதுக்காக செஞ்சிருக்கிற இது அறிவு பார்க்கும்போது எப்படி முரண்பட்ட நிலையில் இந்த ஆட்சி நடக்குது என்பதற்கு இது ஒரு எடுத்துக்காட்டு. படிப்படியாக மதுவிலக்கு கொண்டு அமல்படுத்துவோன்னு சொல்லி சொன்னவங்க, ஆக இன்னைக்கு வந்து வருமானத்தை உயர்த்துறதுக்காக செஞ்சிருக்கிற இது அறிவு பார்க்கும்போது எப்படி முரண்பட்ட நிலையில் இந்த ஆட்சி நடக்குது என்பதற்கு இது ஒரு எடுத்துக்காட்டு.
எதிர்க்கட்சி தலைவராக மு.க. ஸ்டாலின் அவர்கள் இருக்கும் போது அப்போதைய ஆளுங்கட்சி மதுபானங்களின் விலையை உயர்த்தியதற்கு மதுவை ஒழிப்பதாக கூறி விலையை உயர்த்தி இருப்பது முரண்பட்ட நிலையில் ஆட்சி நடப்பதற்கு எடுத்துக்காட்டு என்று கூறி விமர்சித்திருந்தார். ஆனால் தற்போது திமுக ஆளுங்கட்சியாக மாறி தமிழக முதலமைச்சராக மு.க. ஸ்டாலின் அவர்கள் உள்ளார். இந்த சூழ்நிலையில் நேற்றைய தினம் வெளிவந்த அறிக்கையில் பிப்ரவரி 1 முதல் தமிழகத்தில் உள்ள அனைத்து டாஸ்மாக் கடைகளிலும் மதுபானங்களின் விலை உயர்த்தப்படும் என்று கூறப்பட்டுள்ளது. எதிர்க்கட்சியாக இருக்கும் போது மது விலையை உயர்த்தியதற்கு கண்டனம் கூறிவிட்டு ஆளுங்கட்சியானதும் ஸ்டாலினை மது விலையை உயர்த்தி அதில் லாபம் பார்க்கலாமா என்றும், தமிழகத்தில் படிப்படியாக மதுக்கடைகளை மூடுவோம் என்று கூறிவிட்டு படிப்படியாக விலையை உயர்த்துகின்றனரே என்றும் சமூக ஆர்வலர்கள் கடுமையாக திமுக அரசை விமர்சித்து கேள்வி எழுப்பி வருகின்றனர். டாஸ்மாக் மதுக்கடை விவகாரம் பேசும் பொருளாக மாறும் போதெல்லாம் திமுக தலைவர்கள் எதிர்க்கட்சியாக இருக்கும் போது ஒரு நிலைப்பாட்டையும் ஆளுங்கட்சியாக ஆன பிறகு வேறொரு நிலைப்பாட்டையும் கையில் எடுப்பது வாடிக்கையாகிவிட்டது என்று எதிர்க்கட்சியார் கூறியுள்ளனர். திமுகவினர் தேர்தலின் போது ஆட்சிக்கு வந்தால் படிப்படியாக மதுக்கடைகளை மூடி நிரந்தர மதுவிலக்கை அமல்படுத்துவோம் என்று தேர்தல் வாக்குறுதியில் கூறினர். இந்த வாக்குறுதியை நம்பி பெரும்பாலான மக்கள் திமுகவினருக்கு ஓட்டு போட்டு வெற்றி பெற வைத்தனர். ஆனால் மதுவிலக்கை அமல்படுத்துவதை விட்டுவிட்டு மதுக்கடைகளை கொண்டு எப்படியெல்லாம் பணம் சம்பாதிக்கலாம் என்று ஆராய்ச்சி நடத்தி வரும் திமுகவினர் தற்போது பிப்ரவரி 1 முதல் அனைத்து டாஸ்மாக் கடைகளிலும் மதுபானங்களின் விலை உயர்த்தப்படும் என்று அறிவிப்பை வெளியிட்டு ஓட்டு போட்ட மக்களை ஏமாற்றி எதற்கு திமுகவிற்கு ஓட்டு போட்டோம் என்று தலையில் அடித்துக் கொள்ளும் நிலைக்கு தள்ளிவிட்டது என்பதே அரசியல் பார்வையாளர்களின் கருத்து.